எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை தினத்தோடு இந்த ராசிக்காரர்களின் தலை விதி மாறப்போகிறது. எவ்வளவு பெரிய வறுமை நிலையில் இந்த ராசியினர் தவித்து கொண்டு இருந்தாலும் அவர்களினுடைய வறுமை நிலை நீங்கி கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய ராஜ யோகத்தை பெற்று பணமழையில் நனைவது என்பது சத்தியமான உண்மை. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த ஆன்மீக மாதம். அப்பேற்பட்ட அந்த ஆன்மீக மாதத்தின் அமாவாசையை மகாலய பக்ஷ அமாவாசை என்று சொல்லுகிறோம். மகாலய அமாவாசைங்கிற பெயரால அன்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு பித்ரு கடமையை நாம நிறைவேற்றணும். அது என்னங்க சார் பித்ரு கடமை அப்படின்னா, பித்ரு தர்ப்பணம் பண்ணணும். பல்வேறு முறைகளில் பித்ரு தர்ப்பணம் செய்யப்படுகிறது. நான் உங்களுக்கு பல எளிமையான வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிள்னா என்னன்னா, வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்து கும்பிட்றது. இப்படி செஞ்சாவே நம்மளுடைய முன்னோர்களாகிய பித்ருகளுக்கு நாம் தர்ப்பணம் செய்த பலனை பெறுகிறோம். அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது பசுமாட்டுக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சோம்னா பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை பெறுவோம். இப்போ இந்த புரட்டாசி அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்ற நிலைகள், இதன் காரணமாக இந்த ஐந்து ராசியினுடைய வாழ்வே மாறப்போகிறது. பேர்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி, துன்பத்துல இருந்தாலும் சரி, துயரத்துல இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையே மாறுது. அப்படி தலையெழுத்து மாறப்போகும் முதல் ராசி யாருன்னா மேஷ ராசிக்கார நண்பர்கள். மேச ராசியினரை பத்தி சொல்லணும்னா, பொதுவா கோபக்காரங்க அப்படின்னாலும் எதற்கு எதற்காக எப்படி கோபப்பட வேண்டும் என்ற வித்தை தெரிந்தவங்க. கண்மூடித்தனமா கோபப்பட மாட்டாங்க. ஒரு இடத்துல கோபப்படுறாங்கன்னா இவங்க கோபத்துக்கு ஒரு நியாயம் இருக்கும். அப்பேற்பட்ட தயால குணத்தையும் சரின்னா சரின்னு சொல்ற அந்த ஒரு மனப்பான்மையும், ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னா அதை தட்டி கேட்கிற தைரியமும் இருக்கிறவங்க மேஷ ராசிக்கார நண்பர்கள். இவர்களுக்கு இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு இதுவரை அவர்கள் எண்ணற்ற துன்பங்களையும் துயரங்களையும் அடைந்து கொண்டிருந்தார்கள். குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கும், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை இருந்திருக்கும், சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்காது. அதாவது முன்னாடி எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவான விஷயமா நடந்துட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த புரட்டாசி மகாலய அமாவாசைக்கு பிறகு மாறப்போகுது. மேஷராசிக்கார நண்பர்களினுடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுசா கிடைக்குது. குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகுது. சுப நிகழ்வுகள் நடக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான உங்களுடைய பணியால உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வும் மரியாதையும் கிடைக்க போகுது. கண்டிப்பா புதிய வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பெற்றோரோடு இருந்து வந்த உறவுகள் இன்னும் நெருக்கப்படும். திருமண வாழ்க்கையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோடு சிறப்பான ஒரு சந்தோஷமான இல்லறத்தை நடத்துவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. நூறு சதவீதத்துல நைன்டி நைன் பர்சன்டேஜ் மகாலய அமாவாசைக்கு பிறகு மொத்தமாவே தீரப்போகுது. ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வர இந்த மகாலய அமாவாசை வரை மட்டுமே பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கோங்க. மகாலய அமாவாசை முடிஞ்ச பிறகு நீங்க டாப்பா போயிடுவீங்க. ரெண்டாவது ராசி யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனினுடைய ராசி. பொதுவா இவங்க கொஞ்சம் ஆடம்பர பிரியரா இருப்பாங்க, கொஞ்சம் கௌரவமா இருப்பாங்க. மற்றவர்களிடத்தில் தன்னை ஒரு தனிப்பட்ட முறையில காட்டிக்கொள்ளணும்னு விரும்புவாங்க. ரிஷபராசிக்காரங்களை பார்த்தாவே நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நல்ல ஒரு அலங்காரத்தோட இருக்கிறது, அதாவது அவங்கள பார்க்கறதுக்கே ஒரு ஈர்ப்பா இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் கண்டிப்பா வேலையில சிக்கல், பிரச்சனை, அதே மாதிரி காசு பண குறைபாடு, அதாவது பணப்பற்றாக்குறையில பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கும். இந்த புரட்டாசி மகாலய அமாவாசைக்கு பிறகு உங்களோட வேலையில இருந்த பிரச்சனை தீரும், வியாபாரத்துல இருந்த பிரச்சனை தீரும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமா நடந்து முடியும். வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அது எல்லாமே தீரப்போகுது. சக ஊழியர்களோடு நீங்க ஆதரவா இருப்பீங்க. திட்டமிட்டு எந்த காரியத்தையும் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய காலமாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கும் காலம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். கண்டிப்பா வெளியில எங்கேயாவது சுற்றுலா போறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதன் மூலமா லாபமும் கொடுக்கும். அதே மாதிரி எதிர்மறையான விஷயங்கள், உறவு விஷயத்துல, குடும்ப விஷயத்துல இருந்து வந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே தீருங்கன்னு உறுதியா சொல்லலாம். ஆக மொத்தத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. இது நாள் வரையிலும் பட்டு வந்த கஷ்டங்கள் எல்லாம் வரும் மகாலய அமாவாசை வரை மட்டுமே. அதுக்கப்புறம் நீங்க மிகப்பெரிய அளவுல ஒரு டாப்பா வர போறீங்கன்னு உறுதியா சொல்லலாம். அடுத்தது சிம்ம ராசிக்கார நண்பர்கள். ஆஹ் சிம்ம ராசியை பத்தி சொல்லணும்னா சூரியனுடைய ராசி, அதிகாரம் மிக்கவர்கள், ஆளுமை மிக்கவர்கள். சிம்ம ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருந்தாவே நல்ல ஒரு தைரியத்தையும் ஆளுமையை வெளிப்படுத்தி எதையுமே துணிச்சலா இறங்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. பயம்ங்கிறது பெருசா எங்களுக்கு இருக்காது. இனிமேல் இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு எதை தொட்டாலும் பொன்னாகும். ஒரு அடி கால் எடுத்து வச்சீங்கன்னா கடவுள் உங்களை பல அடி இழுத்து செல்வார் வெற்றியை நோக்கி. திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய நிதி நிலைமை நல்ல முறையில முன்னேற்றம் அடையும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படியே அடியோட தீர்ந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் இதுவரை இருந்துட்டு இருந்தது. குடும்பத்துல, தொழில்ல, வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருந்துட்டு வந்தது. அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப தீரப்போகுது. மற்றவர்களுடைய தொந்தரவுகள், எதிரிகளின் தொந்தரவுகள், இதெல்லாம் பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. மாலை அமாவாசைக்கு பிறகு அந்த எதிரி பிரச்சனையும் தீருது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதில் வெற்றியும் காண்பீங்க. உங்களுடைய மனைவியின் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீங்க. ஆரோக்கியம் மேம்படும். சுருக்கமாக சொன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாலை அமாவாசைக்கு பிறகு பெரிய அளவில் வெற்றி காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்து கன்னிராசிக்கார நண்பர்கள். ஆஹ் புதன் பகவானினுடைய ராசி தான் கன்னிராசிக்காரங்க. இதுவரை கண்டிப்பா குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கோ, செலவுகள் இருந்திருக்கோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளாரையும் பிரச்சனை இருந்து கொஞ்சம் பேர் பிரிஞ்சு கூட இருந்திருக்கலாம் பேசாம. இதெல்லாமே தீரப்போகுது. மகாலய அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உடல் அளவில் உற்சாகம் கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும். கேளிக்கை பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. செலவுகள் செய்வீங்க, சுப செலவுகள் நிறைய செய்வீங்க. பொருளாதார பிரச்சனை அடியோட தீரப்போகுது. பத்து ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற யோகம் கிடைக்கும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்த அந்த பிரச்சனை தீர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா வந்து பேசுவாங்க, பழகுவாங்க, அது நல்லாயிருக்கும். சுருக்கமாக சொன்னால் சிம்மராசிக்கு சாரி கன்னிராசிக்கு இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு லாபம் லாபம் லாபம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். அடுத்து துலா ராசிக்காரங்க, சுக்கிரனினுடைய பரிபூரண ஆசீனை பெற்றவங்க இந்த துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தோல்விகள், எத்தட்டாலும் தோல்விங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பா அது அது வந்து நடந்திருக்கும். வாழ்க்கையை வெறுத்திருப்பாங்க. கடவுள் நம்பிக்கையே இவங்களுக்கு இப்ப இருக்காது. துலா ராசிக்காரங்களுக்கு என்னங்க கடவுள், அவரில் என்ன கும்பிட்டு என்னங்க யூஸ் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க இப்ப இருக்கிறாங்க. எல்லாமே தீருது. இரவொன்று வந்தால் பகல் ஒன்று வரும் அப்படிங்கிற மாதிரி துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மகாலய அமாவாசை முடிந்த கையோடு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலையில பிரச்சனை இருந்தால் அது தீரப்போகுது. குடும்பத்திலேருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனை தீரப்போகுது. திட்டமிட்ட வேலையை சரியானபடி திட்டமிட்டபடி செய்து முடித்து வெற்றியை காண்பீர்கள். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். கடவுள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுக்க போறார். இது எல்லாமே நம்ம துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது. ஸோ இதுவரை இருந்து வந்த பிரச்சனையை நீங்கள் தாங்கி கொண்டதின் பலனாக கடவுளே உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான நேரத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.